சிந்தையில் சிவமணம் வீசுது தினம் தினம் அறிவாயமரேசா. உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
ஐயா, திருமேனி உருவத்தை பாருங்க. என்ன ஒரு அழகு. ஆடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை பொறுத்தவரையும் எந்த ஊருக்காக யாருக்காக அமைக்கப்பட்டதோ அவங்களுக்காக மட்டும்தான். எக்காரணத்தை கொண்டும் அந்த ஊரை விட்டு எடுத்துட்டு போறதோ, அவங்க யாருமே வழிபடலை, மலத்துல போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அங்கேயே தான் பிரதிஷ்டை பண்ணணும். திருமேனிகளை பொறுத்தவரையும் ஒண்ணு இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படணும், இல்லைன்னா மக்களால் முறையில வழிபாடு செய்து அது பாதுகாக்கப்படணும். ரெண்டுல எதுவுமே செய்யலைன்னா அரசாங்கம் தான் அது வந்து அழியாத வண்ணம் பாதுகாக்கணும். இப்ப நாங்க இந்த சாமிக்கு பூஜை மட்டும் செய்துட்டு போலான்னு தான் நாங்க இங்க வந்தோம். ஆனா கண்டிப்பா ஐயாவால தான் இந்த சாமி மீட்கப்பட்டு மேலே எடுத்து வைக்கப்பட்டிருக்கு.
பெரிய உழவார பணி ஆயிடுச்சு இன்னைக்கு.
இது இன்னைக்கு வரணும்னு இறைவனோட முடிவு, நம்ம முடிவு இல்லை. ஓம் நம சிவாய. ராஜா. ஓம் நம சிவாய. பெற்றதாய் தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர்த்தவோ உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஓம் நம சிவாய.
தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள்.